இது காரணம் வந்து ஜனத்தொகை. இதே தான் நம்ம தமிழகத்துலேயும் நடக்கும். இதுக்கான விஷயம் வந்து எடுத்துக்காட்டா குடும்ப கட்டுப்பாடு. எல்லாருமே சொன்னாங்க குடும்ப கட்டுப்பாடுன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியான விஷயம் வந்து நம்ம பாட்டன் முப்பாட்டன் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டோம்னா என் குடும்பத்தில் 7 பேர் 8 பேரும்போம். ஆனால் இப்போது நாம் இருவர் நமக்கு இருவர், அது இல்லை, நாம் இருவர் நமக்கு ஒருவர். நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டு உன் பேரை நம்ம கோமதிங்க, சாமி உனக்கு முதல் குழந்தைய இப்போயே குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்க. இதே ஒரு இஸ்லாமியர் பெண் போனாங்கன்னா அவங்க பேரை கேட்டோன்னா இல்லை இல்லை உனக்கு இப்போ குடும்ப கட்டுப்பாடு இல்லை. இது இப்போ கோபி ஜிஹெச்சில் நடக்குது, நிறைய பேத்துக்கு வெளியே தெரியல. இதனால என்ன விஷயம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சட்டமன்றத்திலேயே வந்து நம்மளோட விஷயங்கள், நம்மளோட இந்துக்களுக்காக ஒரு விஷயம் எடுத்து பேசுறதுக்கு அந்த ஆட்கள் வந்து குறைவாகுது. இதுக்கு எடுத்துக்காட்டி இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பல இடத்துல இந்த வாக்கு வித்தியாசத்தினால நம்ம பல தோல்விகளை பார்த்துருக்காங்க.
செய்யவில்லை.